Hello friends, I am Prithiv Sethu. வணக்கம். நேற்றுக்கு வந்து வெற்றிமாறனோட தயாரிப்பில் Bad Girl அப்படின்னு சொல்லி ஒரு படத்தோட டீசர் வெளியே வந்திருக்கு. ஏகப்பட்ட எதிர்ப்பு. அந்த படத்தோட டீசரை பார்த்து பயங்கர கோபமாக இருக்கிறாங்க எல்லாருமே. அதாவது ஒரு பெண் அவள் வந்து அந்த பழமையிலேருந்து நான் விடுபடணும்னு நினைக்கிறா, ரைட்டு. அதை வந்து பொதுவாக காட்டியிருக்கலாம், எந்த ஒரு ஜாதியுமே இல்லாமல் ஒரு சாதாரணமான ஒரு குடும்ப பெண்ணாக ஒரு கல்லூரியில் அல்லது பள்ளி பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு பொண்ணு வந்து தண்ணி அடிக்கலாம், இங்கே பாய் ஃப்ரெண்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. சரி, சில பெண்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கிறதாக தயாரிப்பாளரும் டைரக்டரும் நினைக்கிறாங்கன்னு சொன்னால் அது அவங்களுடைய கருத்து, சரி. ஆனால் அந்த பெண்ணை வந்து ஒரு பிராமண சமூகத்து பெண்ணாக காட்டியிருக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். எல்லா ஜாதியிலையும் பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி எண்ணங்கள் இருந்திருக்கலாம், இருக்கலாம், அது நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க பர்டிகுலராக ஒரு பிராமின் கேர்ள் வந்து தண்ணி அடிக்கணும்னு விரும்புகிறா, அந்த மாணவர்களை அவங்க கூட ஜாலியாக இருக்கலான்னு நினைக்கிறா அப்படின்னெல்லாம் காட்டுறது வந்து எந்த விதத்தில் நியாயம்னு புரியலை. அதே சமயத்தில் பிராமின் சமுதாயத்தில் முகுந்த் வரதராஜனை பற்றி அமரன் சொல்லிட்டு ஒரு படம் எடுத்தாங்க. அதுக்கு என்ன உருட்டு உருட்டுனாங்க, பிராமின்னு அந்த கேரக்டரை காட்டுறதுக்கு யாருக்கும் தயாரிப்பாளருக்கோ அல்லது அதில் நடித்தவனுக்கோ டைரக்ட் பண்ணவனுக்கோ எந்த ஒரு எண்ணமும் இல்லை. ஏன்னா நல்ல விஷயத்த சொல்லும்போது பிராமினை சொல்லிடக்கூடாது, அவங்களுக்கு கிரெடிட் போயிடக்கூடாது. அதனால் என்ன செஞ்சாங்க, ரொம்ப பாலிஷாக அதுக்கு விளக்கம் என்ன சொன்னாங்கன்னா, அந்த வரதராஜன் முகுந்தனோட அப்பா வரதராஜன் வந்து எந்த ஜாதியும் காட்டாதீங்கன்னு சொன்னாராம். இது மிகப்பெரிய உருட்டு. அவர் எதுவும் சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் அந்த முகுந்த் வரதராஜன் ஒரு பிராமின். அவர் வந்து சின்ன வயசில் ஏகப்பட்ட சாதனை பண்ணியிருக்கிறாரு. அதை என்ன செய்கிறாங்க, உண்மை சம்பவம்னு சொல்லி படம் எடுக்கிறாங்க. அப்போ என்ன செய்யணும், உண்மை சம்பவம்னு சொன்னால் அந்த முகுந்த் வரதராஜனை படத்தில் காட்டும்போது அவர் என்ன செய்யணும், பிராமினாக காட்டணும். பிராமினாக காட்டிட்டால் அதில் நல்லவனால வராரு. ஒரு பிராமணனை நல்லவனாக காட்டுறதை எப்படி நம்ம ஒத்துக்க முடியும்? சமுதாயத்தில் பிராமணுக்கு நல்ல பேர் கொடுத்துட்டா அது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு இந்த இந்த சிந்தனை. அதனால தான் பிராமினை காட்டாமல் வேறு ஏதோ ஒரு நைனா நைனான்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கிரீடம் வச்சாங்க. ரொம்ப கேவலமாக இருக்குது. அந்த அந்த பயோபிக் எடுக்கும்போது உண்மையான ஜாதியை மறைக்கணும். ஆனால் கற்பனையாக ஒரு கதை, அதுவும் ஒரு கெட்டு குட்டிச்சவராக போகிற ஒரு கேரக்டருக்கு பிராமணன் பிராமினோட ஜாதியை அதில் புகுத்தணும். அப்போது இந்த தயாரிக்கிற வெற்றிமாறனுக்கும் அறிவில்லை, அந்த டைரக்ட் பண்ணவளே ஒரு பிராமின் சொல்லி சொல்லிக்கிறான். இவளையெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு நமக்கு புரியல. பிராமின் சமுதாயத்தில் சாதித்தவங்க எக்கச்சக்கம். அவங்க தான் படிக்கிறவங்க, அவங்க தான் கடவுளுக்கு பயன் பயந்தவங்க, நல்லது கெட்டது தீர்மானித்து கெட்டது இருந்ததுன்னா ஒதுங்கி போகிறவங்க. இதுக்கிடையில் சொல்கிறாரு, அரங்கேற்றம் எடுக்கலையா பாலச்சந்தர், அவர் கூட ஒரு பிராமின் தானே அப்படின்னு சொல்லி தேவையில்லாத விஷயங்களை சொல்கிறாங்க. அவர் படம் எடுத்தார், இல்லைன்னு சொல்லலை. அரங்கேற்றம்னு ஒரு படம் எடுத்தார். சூழ்நிலை இப்படி ஆயிடுச்சு, வெளி மாநிலத்தில் ஹைதராபாத் போன இடத்துல அப்படி ஆயிடுச்சுன்னு அவர் எடுத்தார். அது பிராமணாக இருந்ததுனால அது ஒரு சலசலப்போடு அது அடங்கிருச்சு. ஆனால் நீங்கள் யார்? பட தயாரிப்பாளர் யார்? வெற்றிமாறன். இவங்க எல்லாம் தலித்துக்கு தோ துணை போகிறவங்க. அவங்கள பெருசாக பண்ணுங்க, எப்படியும் நாசமாக போங்க, அதை பற்றி சொல்லலை. ஆனால் ஒரு ஒரு பிராமின் சமுதாயத்தை தேவையில்லாமல் இழிவுபடுத்துறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? அது இந்த டீசரே இந்த லட்சணத்தில் இருக்குன்னா படம் எந்த லட்சணத்தில் இருக்குன்னு தெரியல. அது எல்லாரும் கொதிச்சு போய் தான் இருக்கிறாங்க. ஒரு பெண் வந்து பழங்க பழமையை வந்து உடச்சிக்கிட்டு நான் வாரேன் அப்படின்னு சொன்னால் அது புதுமை பெண் அப்படின்னு சொல்லி பாரதியார் சொன்னார்னா அந்த புதுமை பெண் வேறு. ஆனால் இவனு காட்டுறது இதுக்கு பேர் புதுமை பெண்ணா? நான் தண்ணி அடிப்பேன், ஸ்கூலில் படிக்கும்போது பையனை கிஸ் அடிப்பேன், நான் எப்படி வேணால் இருப்பேன், அதுக்கு எங்கள் வீட்டில் எதிர்ப்பு தெரிவித்தா நான் வீட்டை விட்டு கூட ஓடி போயிடுவேன் அப்படின்னு ஒரு பெற்ற அம்மா கிட்ட ஒரு கேரக்டர் சொல்லுது. இப்படி ஒரு படம் எடுத்து ஏற்கனவே குற்றப்பழுதி ஆகிட்டு இருக்குது த மாணவர் சமுதாயம் தமிழ்நாட்டில். போதை கலாச்சாரம், தண்ணி கலாச்சாரம், ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்லிட்டு எல்லா பெண்களும் தண்ணி அடிக்கிறாங்க. இந்த லட்சணத்தில் நீ நல்லது நடக்கணும்னு நினச்சா அது வேறு. ஆனால் சமூகத்தில் இருக்கிற அவலங்களை நான் சொல்ல போகிறேன்னு சொன்னால் என்ன செய்யணும்? அவலங்களை சொல்கிறதுக்கு எதுக்கு ஜாதியை எடுக்கிறீங்க? தேவையில்லாமல் இந்த பிராமண சமூகத்தை இழுத்து அவங்கள கேவலப்படுத்தி எல்லா பிராமினும் அப்படி தான் இருக்காங்களா? போய் பார்த்துருக்கீங்களா இந்த கிரா பிராமின் குடும்பத்தையாவது? எவ்வளோ ஒழுக்கமாக பசங்களை படிக்க வைக்கிறாங்க, எவ்வளோ ஒழுக்கமாக பக்தியோடு இருக்கிறாங்க. ஏதாவது பொய் சொல்கிறாங்களா? பயப்படுவாங்க. பொய் சொல்லணுமானா நமக்கு வந்து மிகப்பெரிய தண்டனை இருக்குது, நம்மளுடைய மறைவுக்கு அப்புறம் நம்ம வந்து நரகத்துக்கு போவோம்னு நம்புகிறவங்க. கடவுளை அப்படி ஒரு எந்த நேரமும் காலையில் எந்திரிச்சா சந்தியாவந்தனம் பண்ணுறதுலேருந்து சாமி கும்பிட்றதுலேருந்து கோவிலுக்கு போகிறதுலேருந்து அத்தனை விஷயங்களும் செய்கிற ஒரு பிராமின் குடும்பத்தில் ஒரு பெண் வந்து இந்த இதெல்லாம் உடைக்குதான், பழைய கோட்பாடெல்லாம் தேவையில்லைன்னு உடைக்குதான். அதை ஒரு பொதுவான உங்கள் ஜாதியில் காட்டக்கூடாதா? ஏன் அந்த அது அது காட்டுனா ஏன்னா பிராமண பையன் வந்து என்ன சொல்கிறது, எதிர்த்து பேச மாட்டான், நாசமாக போகிறான், என்னத்தையும் பண்ணிட்டு போகிறான், அவன் எடுக்கிறான்னா அவனே அவன் அனுபவிச்சுட்டு போகிறான் அப்படின்னு நினச்சி ஒதுங்கி போகிறாங்க. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க? குட்டை குட்டை குனிய குனிய கொட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? இதெல்லாம் ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். இந்த மாதிரி படம் எடுத்ததுக்கு வெட்கப்படணும். இதில் தயாரிப்பாளர்கள் வேறு, பிராமணன் பிராமணர்ஸு பிராமின்ஸ் இருக்கிறாங்க. இந்த டைரக்ட் பண்ண பொ பொட்டச்சியே என்ன செய்வா, பிராமின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ எல்லாம் எதுக்கு டைரக்ட் பண்ண? யார் அழுதா நீ இப்படி ஒரு படம் கொடுக்க போகிறேன்னு சொல்லி? யாரும் அழலை. வீட்டில் முடங்கி கிட, இல்லை நல்ல கதையோட க படம் எடு. அவனுங்கள்லாம் என்ன செய்கிறாங்க? தயாரிப்பாளர்லாம் அவங்க ஜாதியை வசத்தி காட்டுறாங்க. அந்த அறிவு உனக்கு இல்லை. பிராமின் சமுதாயத்தை மோசமாக காட்டிகிட்டு இருக்கிற. இதெல்லாம் எந்த கேடுக்கு கெட்ட தமிழகத்தை நாசமாக்குறதுக்காக ஒரு குரூப்பு அலைஞ்சிக்கிட்டு இருக்குது. அது கேவலமான ஒரு சமுதாயத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்குது. அதைத்தான் சொல்லணும். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.